வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இன்னைக்கு வீட்டில் உள்ள செய்வினை அகற்ற ஒரு சிறந்த பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்ப்போம். அது எங்கன்னா சீர்காழி சட்டநாதர். நிறைய பேர் இந்த கோயில் வச்சு ஏமாத்துறாங்க, அதெல்லாம் உண்மை இல்லை. இந்த கோயிலில் மிகவும் சக்தி வாய்ந்த சட்டநாதர் இருக்கார். காசிக்கு அடுத்தது இங்கே சீர்காழியில் தான் உமா மகேஸ்வரர் உருவத்தோடு நீங்கள் பார்க்கலாம். சிவனையும் பார்வதியும் உருவத்தோடு பார்க்கலாம். கீழே பிரம்மபுரீஸ்வரர் இருப்பார், அந்தாண்ட திருநிலை நாயகி இருப்பாங்க. இதில் வரலாற்று சிறப்புமிக்க இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா மூணு மாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மூணு மாடி கட்டின கட்டிட கோவில் ஒரே கோவில் சீர்காழி ஸ்தலம்தான். இது பைரவ பைரவர்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஸ்தலம். எல்லாம் சொல்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தால் பில்லி சூனியம் ஏவல், எப்பேற்பட்ட கடன், எவ்வளோ பிரச்சனை, நெகட்டிவ், எவ்வளோ பெரிய நெகட்டிவ் எனர்ஜி எதுவாக இருந்தாலும் உடனே சரியாயிடும். ஆனால் அந்த கோவிலுக்கு போனால் மட்டும் அது சரியாகாது. அங்கே என்ன வருதுன்னா, நாம் வெள்ளிக்கிழமை மட்டும் அங்கே நட திறப்பாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் சட்டநாதருக்கு நாம் அர்ச்சனை பண்ணலாம். அப்போது அப்போது நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி தேங்காய் கொடுப்பாங்க. தேங்காய் வச்சு பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி அதில் விபூதி போட்டு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நாம் வீட்டு வாசலில் கட்டினோம் என்றால் எப்பேற்பட்ட சத்துருக்கள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நிவர்த்தி ஆகிடும். இது தெய்வீக உண்மை. இது மறுக்கிறதுக்கு எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. ஈஸியாக நீங்கள் எந்த மந்திரவாதி மாந்திரிகர் யாருக்கிட்டையும் போக வேணாம். வீட்டில் செய்வினை இருக்கா, ஏதாவது ஒரு பிரச்சனையாக, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனையாக அடிக்கடி வருதா, ஒரு முறை சீர்காழி சட்டநாதருக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் சுலபமாக தீர்ந்துடும். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே கழுமலை காளின்னு இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை செய்துட்டு அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு போங்க. அதுதான் அங்கே எல்லை தெய்வம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவல் பார்ப்போம். குருவே சரணம்.